வாழ்க்கை நாடகமா, என் பொறப்பு பொய் கிடக்கா, இந்த Playoff போகையிலே இந்த மாதிரி நடக்குதே அப்படின்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா CSKvsGT. Toss win பண்ண சிஎஸ்கே வந்து டாஸ் வின் பண்ண சிஎஸ்கே ஆச்சரியமா இருக்கே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேலே சொல்லுங்க மேலே சொல்லுங்க. டாஸ் வின் பண்ணி போலிங் செலக்ட் பண்ணாங்க அகமதாபாத் கிரவுண்டில். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் இறங்குனது வேர்ல்ட் கப் ஸ்குவாடில் வந்து பார்த்தீங்கன்னா பெஞ்சில் உட்காந்துருக்கு நம்ம கேப்டன் சுப்மன் கில், அதாவது குஜராத் டைட்டன்ஸ்க்கு கேப்டன் சுப்மன் கில்லும், இந்த ஓடி இன்னிங்ஸ் ஆடுவாரே ஒருத்தர் குஜராத் டைட்டன்ஸில் சாய் சுதர்சனா, அவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பனிங்க. ஆமாங்க, அவங்க ரெண்டு பேர் தான் ஓப்பனிங். இந்த சாகா இல்லையா, சாகா இந்த மேட்ச்லேயே இல்லை, அதுதான் வந்து பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஜிடிக்கு அப்படின்ற மாதிரி ஜிடி ஃபேன்ஸே ஃபீல் பண்ணாங்கன்னே சொல்லிக்கலாம். ஸோ ரெண்டு பேருமே ஓப்பனிங் இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா சங்கீத சுவரங்கள் ஏழே கணக்கான்ற மாதிரி ஸ்லோவாக போகாமல் பார்த்தீங்கன்னா எம்மா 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 எம்மம்மா அப்படின்ற மாதிரி எல்லா பாலும் 6 4ன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீ 50 பால் பிடிக்கிற நான் 50 பால் பிடிக்கிறேன், ரெண்டு பேருமே ஆளுக்கு 100 அடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு அவர் என்னன்னா 103, இவர் என்னன்னா 104 அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமான ஒரு பேட்டிங் ஆடி முடிச்சாங்கன்னே சொல்லலாம். விக்கெட் லாஸ் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இருந்தாங்க கடைசி வரைக்கும். என்னங்க சொல்றீங்க, ஜிடிஆ இது? ஆமாங்க, ஜிடி தான். ஜிடி வந்து ஜிடிஏல ஆடுற மாதிரி ஆடிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பேட்டிங் ஒரு ஆடினாங்க. இந்த இன்டென்ட்லாம் முன்னாடியே காமிச்சு தான் இந்நேரத்துக்கு ஃபர்ஸ்ட் பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை இருக்குது ஜிடியாக தான் இருந்திருக்கும். என்ன பண்ண அப்படின்ற மாதிரி நம்ம சிஎஸ்கே Playoff போகும்போது தான் எனக்கு எடுத்து விடுவாங்கன்ற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு போக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அதுக்கு வந்து சிஎஸ்கே ஆட வந்தாங்க. ஆட வந்த சிஎஸ்கே வந்து இம்பாக்ட் பிளேயரில் அஜிங்க்யா ரஹானே வந்தார். இந்த ஸ்கோருக்கு அஜிங்க்யா ரஹானே என்னங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 33 ரனுக்கு 3 விக்கெட்டு, 33 ரனுக்கு 3 விக்கெட்டு. ஆமாங்க, இவர் டக் அவுட்டு கேக்வாட் டக் அவுட் ரஹானே பெருசாக அடிக்கல. அதை தொடர்ந்து ரச்சின் ரவீந்திரா அடிக்கல, எல்லாம் சிங்கிள் டிஜிட்டில் போயிட்டாங்களேங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 3 விக்கெட் போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேரல் மிச்சலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மோயின் அலியும் வந்து ஒரு ஹோப் கொடுத்தாங்கன்னே சொல்லலாம். ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் செஞ்சுரியை கடந்தாங்க. இவர் வந்து ஒரு 38 பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசனாக 65 66 கிட்ட அடிக்க வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து நம்ம மோயின் அலி அவருமே ஒரு 58 கிட்ட அடிக்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோப் கொடுத்து ஆடிட்டே வந்தாங்க. வந்துட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர் விக்கெட்டும் காலியாகுது. இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஹோப் கொடுக்க யாருங்க இருக்கா, சிவம் துபே இருக்காரு. வேர்ல்ட் கப் ஸ்குவாடில் செலக்ட் ஆனதுலேருந்து உங்களை டக் அவுட்டில் தாங்க பார்க்குறேன், இல்லைங்க இந்த மேட்ச் டக் அவுட் ஆக மாட்டேன், ஒரு 20 ரனில் அவுட் ஆகிறன்ற மாதிரி அவரும் அவுட் ஆக, நம்ம அதுக்கப்புறம் ரவீந்திர ஜடேஜா ஒரு 15 ரன்னு கிட்ட 20 ரன் கிட்ட அவுட் ஆக வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் பெருசாக யாருமே அடிக்காமல் அவுட் ஆகிட்டு இருக்க வந்து பார்த்தீங்கன்னா தோனி மட்டும் கடைசி நேரத்தில் ஒரு 10 பால் 21 ரன் அடிக்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக தோக்கிறத ஓரளவுக்கு பரவாயில்லாமல் தோப்போம் வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டிங் லைன் அப் தான் ஆடினாங்கன்னே சொல்லலாம். 20 ஓவருக்கு 196 ரன்ன்ற மாதிரி இருக்க 35 ரன் வித்தியாசத்தில் ஜிடி வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அப்படின்னு சொல்லலாம். என்னங்க இந்த மேட்ச் ஜெயிச்சுன்னா நமக்கு Playoff ticket confirm ஆயிருக்கு. ஜிடி நீங்களும் போக போகிறதில்ல, எங்களையும் ஏக்க போக விடாமல் தடுத்துட்டு இருக்கீங்கன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ். மேபி போலிங்கில் கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மேட்ச் நம்ம கையில் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த மேட்ச்சில் பார்த்துக்கலாம். நீங்கள் இந்த மேட்சை பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் சஜஷன் என்னன்றதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.